ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சாரீ கலெக்ஷன் போட சொன்னீங்க, ஒரு வீடியோ போட சொன்னீங்க. இப்போ ரீசெண்டாக நான் ஒரு 4 சாரீ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பிங்க் கலரில் புட்டா போட்டு க்ரீன் கலர் பார்டர் லைட்டாக போட்டிருக்காங்க. நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஸோ இது இப்படி பார்டர் இங்கே கீழே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸு பிங்க்லேயே செல்ஃப்லேயே கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸு. நல்லா இருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு சரியாக மடிக்க வராது. ஓகே, இதை நான் அப்புறமா மடித்து வச்சுக்கிறேன். நல்லா இருக்கா? நல்லா இருக்கான்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஃபங்க்ஷனுக்கு கட்டுற மாதிரி தான் எல்லாமே நாலுமே எடுத்தேன் நான். ஏன்னா எங்கள் ஊரில் அடிக்கடி ஃபங்க்ஷன் வரும், ரிலேட்டிவ்ஸில் நிறையா ஃபங்க்ஷன் வரும் எங்களுக்கு. அதனால் இது ஒரு சாரி பாருங்கள், ஃபங்க்ஷன் கட்டுற மாதிரி ஃபேண்டா கலரில் பிங்க் கலர் பார்டர் வருது பாருங்கள். இதில் ப்ளவுஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த க்ரீனில் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலர். நல்லா இருக்கா பாருங்கள். மேக்ஸிமம் நாங்கள் ஃபங்க்ஷன் கட்டுற மாதிரி தான் எடுப்போம். இந்த சாரி நல்லா இருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒன்று எல்லோ கலர். எல்லோ கலரும் இல்லாமல் வெந்தய கலரும் இல்லாமல் கொஞ்சம் நடுவில். இது வந்து இது லைட் வெயிட் சாரி, சில்க் சாரியோட சேர்ந்தது. பார்டர் இல்லாமல் செல்ஃப் டிசைன்லேயே வரும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக செக்குடு போட்டு டிசைன்ஸ் செல்ஃப் டிசைனில் வருது. இதுக்கு ப்ளவுஸு கேட்டிங்கன்னா இந்த லைட்டு க்ரீனில் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ். இது ப்ளவுஸ் நல்லா இருக்கா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு சாரி. ஒரு 4 சாரி எடுத்தேன் ரீசெண்டாக. இதுவும் வந்து சில்க்கு தான், லைட் வெயிட் சாரி, pink colour. எனக்கு மேக்ஸிமம் பிங்க்கு பிடிக்கும், அதனால் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக பிங்க்கு தான் சேரும். நிறையா பிங்க் கலரில் சாரீஸ் இருக்குது என்கிட்ட. பிங்க் கலர் சில்க் சாரீ இது. இது வந்து ப்ளவுஸ் வந்து இந்த வயலட்டில் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் டார்க்கு பிங்க் இது.
இப்படி வருங்க. இது பாடி, இது முந்தானி, இது வந்து ப்ளவுஸ். நல்லா இருக்கா சொல்லுங்கள். பட்டு. ஓகே.